முதல்ல அரசியல் மேடை ஒரு அதிகாரிக்கு எப்பவுமே ஒரு அலறலான மேடை. அரசியல்வாதிகள் போல என்னை போன்ற அதிகாரிகள் பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பதில்லை. அதே ஒரு பயத்திலேயே நான் இங்கே இந்த ஸ்டேஜிலே நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் மேடையிலே மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்த பிறகு தனியொரு கட்சியின் மேடையிலே தான் இதுவரை இருந்திருக்கிறேன். இப்பொழுதுதான் இவ்வளவு பிரம்மாண்டமான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணியினுடைய மேடையிலே அமர்ந்திருக்கிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு நம்மவர் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் டாக்டர் கமலஹாசன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கலைஞருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் தெரியாதது ஒன்று இருக்கிறது. கிட்டத்தட்ட 46 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மாணவனாய் இருந்த காலத்திலே செய்யூர் தொகுதியிலே அண்ணன் பாலகிருஷ்ணன் என்பவர் ஒன்றிய செயலாளராக இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பகுதியிலே தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தபோது தலைவரிடம் சென்று, இவர் ரொம்ப துடிப்பான இளைஞர், மாணவர், இவரை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அன்னைக்கு ஸ்டேஜில் ஏற்றுனாங்க, செய்யூர் ஸ்டேஜில். அன்று நான் தலைவர் அருகிலே அமர்ந்து அந்த மேடையிலே பேசியதற்கு பிறகு இன்றுதான் இவ்வளவு பிரம்மாண்டமான மேடையிலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். அதற்கு இடையிலெல்லாம் காவல்துறை அதிகாரி என்ற தொடர்பு மட்டும்தான் எனக்கும் அரசியலுக்கும் இருந்து வந்தது. அப்படிப்பட்ட தலைவர் எப்படிப்பட்ட தலைவர் என்று சொல்வதற்கு இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் திரண்டுள்ளார்கள். நான் ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய நூற்றாண்டு விழாவிலே அவரை நாம் போற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. என்னை போன்ற நேர்மையான அதிகாரிகள், பின்புலமில்லாத அதிகாரிகளுக்கு ஒரே ஆபத்தாந்தவனாய் இருந்தது டாக்டர் கலைஞர் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கலைஞரை பற்றி எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் எனக்கு கோபம் மட்டும்தான் வரும். அவர் நேர்மையாளர்கள் பின்பு அவர்களுக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்திருக்கிறார். ஆகவே அவருடைய நூற்றாண்டு விழாவிலே இன்று நான் பங்கு பெறுவதை மிகப்பெரிய பெருமையாக கருதுகின்றேன். இன்று வாக்காளர்களுக்கும் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவே வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையே என்ற கவலை எனக்குள் இருந்தது. ஆனால் கோவையை தேர்ந்தெடுத்து இன்று கோவையிலே வாக்காளர்களுக்கு நன்றி சொல்வது என்பது மிக பொருத்தமாக இருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் இந்த கோவையிலே சென்ற சட்டமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்ட அதே இடத்திலே இன்று வெற்றி விழா கொண்டாடுகின்றனர். ஆகையினால அதே மக்களுக்கு இன்று நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கோவை மக்களுக்கு, கோவை மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அத்துணை மக்களும் இன்று நம்முடைய கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் கட்சியின் சார்பாக நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வெற்றிக்கெல்லாம் யார் காரணம்? இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் ஒரே ஒருவர் தான், முதல்வர் தான். 40 நமதே, நாடும் நமதே அப்படின்னாரு. நாடும் நமது தான் இப்போ. அதை நாம் பெருமையாக